పాపావాన్ని నమస్కారో ఎం జవహర్ நான் சிவன் சார் வந்து என்னை ஆட்கொண்டுட்டார் மாணிக்கவாசர் எப்படி சிவனை ஆட்கொண்டாரோ அது மாதிரி என்னை ஆட்கொண்டுட்டார் மாணிக்கவாசரர் சொல்கிற மாதிரி நான் யார் என் உள்ளம் ஆர் என் ஞானங்கள் யார் என்னை யாரறிவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குது அது மாதிரி என்னை வந்து எனக்கு யாருன்னு எனக்கே தெரியாது ஆனால் எனக்கு என்னையும் ஒரு மனுஷனாக வந்து மதித்து என்னை ஆட்கொண்டு சிவன் சாருக்கு வந்து இப்போது வந்து மண்ட அளவு கொண்டு விட்டுருக்காரு என்ன இப்போ அவருக்கு வந்த கோவில் வந்து பிரம்மாண்டமாக இந்த கும்மாபூஷன் நடந்துகிட்டு இருக்க எல்லாரும் வந்து கலந்துக்கோவோம் நமஸ்காரம்